ஓம் பெரும் பிரகஸ்பதி நமக. Sri Kalai Mirunalini Jothidam. சூரியனை பற்றி கூறுகிறேன். லக்னத்தில் சூரியன் தன்மை கிழக்கு திசை. இந்த திசையில் வெற்றி பெறுவார்கள். சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றாலும் கேந்திர ஸ்தானங்களில் நின்றாலும் சூரியன் பலம் பெற்று அந்த லக்னத்தாருக்கு இருக்கும். சூரியன் ஒரு மாதம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பகலில் வலுவான கிரகம். இவருக்கு ஆத்மகாரகன் தந்தைக்காரகன் என்று பெயர். நல்ல ஆயுளுடன் வாழ்வார்கள். நல்ல சம்பாத்தியம், அரசு வேலை, அரசு தொடர்பு உடையவர், அரசியலில் தனித்தன்மை, அந்தஸ்து, யாருக்கும் அடங்காத குணம் இருக்கும். சுயதொழில் செய்வார்கள். மருத்துவத்துறையில் வேலை பார்ப்பவராகவும் இருப்பார்கள். சூரியன் பகை நீச்சம் அடைய இவர்கள் எவருக்கும் கீழ்ப்படியாத குணம் இருந்தும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படும். சூரியனின் தன்மைகள்: நிறம் சிகப்பு, குணம் குரூரம், மலர் செந்தாமரை, ரத்தினம் மாணிக்கம், சமித்து எருக்கு, தேசம் கலிங்கம், தேவதை அக்னி சிவன், பிரத்தியதி தேவதை ருத்ரன், திக்கு நடு, ஆசன வடிவம் வட்ட வடிவம், வாகனம் தேர் மயில், தானியம் கோதுமை, உலோகம் தாமிரம், நோய் பித்தம், சுவை காரம், நட்பு கிரகங்கள் சந்திரன் செவ்வாய் குரு, பகை கிரகங்கள் சுக்கிரன் சனி ராகு கேது, சமக்கிரகம் புதன், கிரக காரகம் தந்தை உடல், கிரக ஆட்சி வீடு சிம்மம், கிரக மூலத்திரிகோண வீடு சிம்மம், கிரக உச்ச வீடு மேசம், கிரக நீச்ச வீடு துலாம், கிரக உறுப்பு மார்பு, கிரக நட்சத்திரங்கள் கிருத்திகை உத்திரம் உத்திராடம், கிரக தசை வருடம் 6 வருடம், கிரக பாலினம் ஆண் கிரகம், சஞ்சார காலம் 1 மாதம், கிரக வருஷம் நடுத்தரம், கிரக கோவில் திருவாடுதுறை, பிறந்த நட்சத்திரம் விசாகம், பிடித்த நைவேத்தியம் வெள்ளை சாதம். ஜோதிடத்தில் முதல் கிரகம் சூரியன். மனிதர்கள் தோன்றுவதற்கு ஆதாரம் பூமி. இது உருவானது சூரியனுடைய ஒளியினால்தான். மற்ற கிரகங்களான செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி உருவாகின. இவை அனைத்தும் சூரியனிடம் பெறும் ஒளியைத்தான் மற்ற கிரகங்களுக்கு தருகின்றன. இதனால் உலகில் உயிரினங்கள் உருவாகின. உலகில் ஒவ்வொரு உயிரும் அதன் செயல்களும் மனிதனும் மனிதனுடைய தன்மைகளும் சூரியனுடைய ஒளி மிகுந்த நட்சத்திரங்களும் கிரகங்களும் இவைகளை, அதாவது ஒளியை பெற்று செயல்படுகிறது, கட்டுக்குள் நிற்கிறது. சூரியன் இல்லை என்றால் இந்த பூமி இல்லை, கிரகங்கள் இல்லை, மனிதர்கள் உயிரினங்கள் இல்லை, செடி கொடி மரம் தாவரம் யாவும் இல்லை. ஒளி கொடுத்து மனிதர்கள் உயிர்களை தாவரங்களை வாழ வைக்கும் சூரியன், இதனுடன் ஒளியை பெற்று இரவில் ஒளி கொடுக்கும் சந்திரன், இவர்கள் இருவர்தான் ஜோசியத்தில் முதல் தர கிரகங்கள். தந்தைக்காரகனும் மாதாக்காரகனும் ஆவார்கள். காலபுருஷ ராசிகளில் முதல் ராசியான மேச ராசி சூரியனுக்கு பலம் வாய்ந்த வீடு ஆகும். இவர் இங்குதான் உச்சமடைகிறார். காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் அடைகிறார். இவர் இங்கு பலமடைகிறார். சித்திரை மாதம் சூரியன் மிகுந்த ஒளி தருகிறார். சந்திரன் கார்த்திகை மாதம் சூரியனிடம் ஒளி பெற்று இவரின் ஒளியை வாங்கி முழு நிலாவாக ரிஷபராசியில் ஜொலிக்கிறார். சந்திரன் ரிஷபராசியில் முழு பலம் பெறுகிறார். நவகிரகங்களில் ஒளி கிரகங்களான சூரியனும் சந்திரனுமே முதல்வர்கள். பூமி சூரியனை சுற்றி வர 360 டிகிரி. இதன் நீள்வட்ட பாதையில் சில ராசிகள் நுழையும் போது கிரகங்கள் தங்கள் ஒளித்தன்மையை இழக்கிறது. இது மேடு பள்ளங்களை சந்திக்கிறது. இதனால் கிரகங்களை உச்ச கிரகம், மூலத்திரிகோணம், ஆட்சி கிரகம், நட்பு கிரகம், சமகிரகம், பகை கிரகம், நீச்ச கிரகம் என்று ஜோசியத்தில் கூறுகிறோம். புதன் கன்னியில் முழு பலம் பெற்று சுக்கிரன் இதில் முழு பலம் இழக்கிறார். மேசத்தில் சனி வலு இழந்தும் துலாவில் முழு பலம் பெறுகிறார். குரு கடகத்தில் முழு பலம் பெற்று மகரத்தில் நீச்சம் அடைகிறார். செவ்வாய் கடகத்தில் முழு பலம் இழந்து மகரத்தில் முழு பலம் அடைகிறார். சூரியன் சம்பந்தப்படாமல் எந்த கிரகங்களும் பலம் பலமில்லாமை என்று கூற முடியாது. சூரியனை வைத்துத்தான் 12 மாதம் 12 ராசிகளும் உருவாகின. சூரியன் சித்திரை மாதம் மிகுந்த உஷ்ணத்தை கொடுத்து நம்மை வாட்டுகிறார். சூரியனின் கதிர்வீச்சு மிக அதிகமாக பூமிக்கு கிடைக்கிறது. அதுபோல சூரியன் நீச்சம் பெறும் துலா ராசியில், அதாவது ஐப்பசி மாதம் சூரியன் ஒளி கிடைக்காமல் நாம் குளிரில் வாடுகிறோம். இது கிரக பலம் தரும் சான்று. கிரகங்கள் சேர்க்கை பெற்று அவைகள் கலப்புத்தன்மை மனிதனுக்கு கஷ்டம் நல்லது செய்கின்றன. சூரியன் தான் ஒரு மனிதனுக்கு மிக பலமான யோகம் தரும் கிரகம். இவருக்கு உதவி செய்யும் கிரகம் சந்திரன். ஒருவரது வாழ்க்கையில் பிரபலமான ராஜயோகம் அனுபவிக்க இல்லை பெரும் பதவிகளில் அதிகாரம் செய்ய இதற்கான பலம் ஜாதகத்தில் சூரியன் பலம் மிக பெற்றிருக்கக்கூடும். சூரியன் மிக பலமாகும் இடம் அவரது சொந்த ராசியான சிம்மத்தில். இங்கு இவர் இருக்கும் ஜாதகங்கள் ஏறக்குறைய ஒரு துறையில் பெரிய அதிகாரிகளாக இருப்பார்கள். அரசியலிலும் உயர்ந்த நிலை பெறக்கூடும். ஒரு நல்ல ஜாதகம் சூரியனும் சந்திரனும் நேர் எதிரோ இல்லை சூரியனுக்கு 1, 4, 7, 10 இருந்தாலும் முதல் தர ஜாதகம் ஆகும். சூரியன் பாப கிரகம் ஆனாலும் அவர் ஒளிக்கிரகம். சூரியன் திக்பலம் பெற மிக நல்ல பலன் தருவார். இதற்கு சிம்ம ராசியும் பலமாக இருக்க வேண்டும். சூரியன் வலுப்பெற்ற சிம்ம ராசியும் சிம்மத்தை குரு பார்க்க அவர் மிக வலு பெறுகிறார். இதனால் மக்கள் பிரதிநிதிகள், கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, மந்திரிகள், முதல்வர், பிரதமர் போன்ற பதவிகளில் இருப்பார்கள். ஆனால் இவை குறித்த காலம் வரைத்தான், அதாவது 5 வருடம் மட்டும்தான். நல்ல யோக தசைகள் நடந்தால் பதவிகளில் நீடித்து இருப்பார்கள். இது அரசு அதிகாரிகளை IAS, IPS போன்ற அதிகாரத்தில் உள்ளவர்கள். இவர்களும் அரசாங்கத்தை வழிநடத்தி செல்லும் அதிகாரம் உடையவர்கள். சூரியன் சந்திர யோகம் உள்ளவர்கள் அமாவாசை யோகம், பௌர்ணமி யோகங்கள் சூரியனை கொண்டு தான் சொல்லப்படுகிறது. சூரியனோ சந்திரனோ நீச்சமடையாமல் இருக்க வேண்டும். யோகங்கள் சூரிய தசை, சந்திர தசை, நட்பு கிரக திசை, புத்திகளிலும் யோகம் தரும். சுபம்.